இருப்பது. ஆனால் இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சில நிகழ்வுகள் மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குழந்தை, திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்து போய் கொண்டிருக்க குழந்தைய ஒரு காமுகன் 5 நாட்களுக்கு முன்னாலேயே கசக்கி எரிந்திருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் அவன் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் மிக மிக வேதனையாக இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் வீட்டுக்கு போங்க, பாஜக பற்றி பேசுங்க, அதிமுக பற்றி பேசுங்க, நீங்கள் ஓட்டு வாங்குங்க, உறுப்பினர் சேருங்க, 2.5 கோடி பேரை சேருங்க, இப்படித்தான் முதலமைச்சர் பேசி கொண்டிருக்கிறாரே தவிர தமிழகத்தில் உள்ள பிரச்சனையை என்றாவது பேசுகிறாரா? மிகுந்த வேதனையாக இருக்கிறது எனக்கு. ஒரு சின்ன குழந்தை அந்த வீடியோவில் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஐயோன்னு இருக்கு. ஆனால் அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இன்னைக்கு முதலமைச்சரோட பேச்சுக்கள் எடுத்து பாருங்க, எல்லாமே எப்படி 2026 ஓட்டு வாங்கலாம், எப்படி 30% சேர்க்கலாம், என்ன பிரச்சனை, என்னைக்காவது தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையை பேசுறாரா? அப்படி பேச ஆரம்பிச்சா உடனே உத்தரப்பிரதேசம் போயிடுவார், இல்லைன்னா மத்திய பிரதேசம், இல்லைன்னா ராஜஸ்தான், எங்கெல்லாம் பாஜக ஆளுகின்றதுன்னு ஒரு குறிப்பு வச்சுட்டு உடனே அங்கே போயிட வேண்டியது. தமிழ்நாட்டில் 5 நாளாகியும் நேரடியாக சிசிடிவி கேமரால பிடிப்பட்ட ஒரு நபரை பிடிக்க முடியவில்லை என்றால் என்ன ஆட்சி நடக்கிறது நான் கேட்கிறேன். இதுல வேற ஒரு ஒருத்தர் வீட்டுக்காக போய் 10 நிமிஷம் பேசணுமா? 10 நிமிஷம் பேசுறதுல மக்கள் என்ன கேள்வி கேட்பேன்? நான் மக்கள்கிட்ட கேட்கிறேன், 10 நிமிஷம் திமுக காரங்க உங்க வீட்டுக்கு வரும்போது அஜித்குமாருக்கு என்னாச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்து கொண்டிருந்தது, இன்னைக்கு திருவள்ளூர்ல அந்த குழந்தைக்கு என்னாச்சு, குழந்தைங்களை எதுக்கு கீழே படுக்க வைக்கிறீங்க, மருத்துவர் இல்லாம மருத்துவமனை ஏன் இருக்கு, ஆசிரியர்களே ரோட்ல போராடி கொண்டிருக்கிறான்னு கேள்வி கேளுங்க. ஆக 10 நிமிஷம் 100 நிமிஷம் பேசினாலும் இனிமே மக்கள் நிச்சயமாக அமைதியாக மாட்டார்கள். மக்கள் கேள்வி கேட்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கார்கள். திமுக காரங்க 10 நிமிஷம் போய் பேச போறாங்களாம். பெரிய லிஸ்ட் கேள்வியோட மக்களும் தயாராக தான் இருக்கிறாங்க. இது நீங்களே போய் அவங்ககிட்ட கேள்வி கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான். 5 மாநகராட்சியில் உள்ள கவுன்சிலர்கள்லாம் ராஜினாமா பண்ணணுமா? ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டு. அப்ப இவ்வளவு நாள் மக்கள் அந்த ஊழல் குற்றத்தினால், அந்த ஊழல் நடவடிக்கையினால் பாதிக்கப்பட்டு தானே இருந்தாங்க. ஆக தேர்தல் வருகின்ற உடனே இவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறது என்பதுதான் கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
காமராஜரை பற்றி பேசின நாடாளுமன்ற உறுப்பினர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் கட்சி சார்பாக எடுக்கவே இல்லை. அதை பற்றி
இல்லை, இதுவும் எனக்கு மிகுந்த வேதனையா இருக்குது. அதாவது சிவாவும் திருச்சி சிவாவும் நான் பேசுனது தப்புன்னு சொல்லலை, இல்லை மற்றவர்கள் புண்பட்டு இருந்தால் தப்பு, இன்னோட விட்டுறணுமா? ஆக இவங்க பேசுறதெல்லாம் பேசுவாங்க, நாம இவங்களை விட்டுறணும், ஆனா இவங்க மத்தவங்களை விட மாட்டாங்க. இதே பாஜக யாராவது ஒருத்தர் பேசியிருந்தா உடனே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. பேசினா போதுமா, மன்னிப்பு கேட்டா போதுமா, பேசுனது என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. இவங்க பேசுறது அன்னையோட சாயந்தரத்தோட நம்ம விட்டுறணுமா என்னன்னு கேக்குறாங்க. பாஜக காரங்களுக்கு என்ன அக்கறைன்னு. மோடி சொன்னாருங்க, இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு ஒரு தலைவர் இருந்தால் என்னை பாராட்டி இருப்பார்னா காமராஜர் இருந்தா பாராட்டி இருப்பார்னு சொன்னாரு. ஆக நல்லாட்சிக்கு உதாரணமா இன்னைக்கு கூட மோடி காமராஜர் தான் முன்னிறுத்துகிறார். ஆனா நீங்க ஒரு நாள் காமராஜர் முன்னிறுத்துறது இல்ல. அதனால எல்லோரும் காமராஜர் எல்லோருக்கும் சொந்தம் தான். இன்னைக்கு காமராஜர், இன்னைக்கு எல்லாரும் படித்த குழந்தைகள் இந்த வீட்டுல எல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள். எல்லாரும் காமராஜரோட பங்கு இருக்கு. கட்சிக்காரராக நாங்கள் காமராஜரை பார்க்கவில்லை.